ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாளஞ்சுறா மீனை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு வச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உரிச்ச பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தாளஞ்சுறா மீனை புளி ஊற்றி பூண்டு மிளகு தட்டி போட்டு குழம்பு வைப்பாங்க, அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வைக்கிற இந்த குழம்பு கறி குழம்பு சுவையிலே இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கணும். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும், அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வதக்கணும். அடுப்பை ஃபுல்லாக வச்சு வதக்குனிங்கன்னா மசாலா கருகிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன், எனக்கு இந்த அளவே குழம்பு போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான தாளஞ்சுறா மீன் குழம்பு ரெடி.